இப்ப அடுத்து காதுல பூவா சுத்தும். அது டயலாக் என்ன சொல்லும்? நான் யாரை லவ் பண்றேனே தெரியலடா அது சொல்லும்.
ம்
அவன் ப்ரப்போஸ் பண்ணான்னு சொல்லும். நல்லா கவனிங்க இந்த லைன்ஸை. அவன் ப்ரப்போஸ் பண்ணான், அதான் பாருங்கிறவன் ப்ரப்போஸ் பண்ணான்ட்டு. நீ ஒத்துக்கிட்டியான்னு கேட்டா ஒத்துக்கலன்னு சொல்லும். இது படத்துல இருக்கு.
ம்
நான் அக்செப்ட் பண்ணலன்னு சொல்லும். ஒரு மீனிங் என்ன?
லவ் பண்ணல,
அது என்ன பண்ண ட்ரை பண்ணுதுன்னு தெரியுது அந்த புள்ள.
மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணுது.
இது அப்படியே இருக்கு இந்த படத்துல. இதுக்கெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு ஒரு பாட்டை வேற போட்டு எல்லாம் டூயிட் வச்சுட்டு இருந்தாங்க. அது அந்த பொண்ணு என்ன சொல்லும்? இந்த மாதிரி சொல்லும். லவ் அவன் சொன்னானா இவங்க அக்செப்ட் பண்ணலையா? இது எதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது?
அப்படி இல்லைன்னா இந்த ஆப்ஷனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம்ல.
இப்ப இதை பண்ணிட்டு போயிருந்தேன்னா படம் முடிஞ்சிருக்கும். அவனும் அது நமக்கு பிறக்கிற குழந்தைய நம்பிட்டு போயிருப்பான். கரெக்டா? நல்லா கவனிங்க. இவ 6 மாசம் தான். அந்த 6 மாசத்துல ஒருத்தவங்க கூட பழகி ஒருத்தவங்க கூட படுத்து அவ பிரெக்னென்ட் ஆயிட்டா. பிரெக்னென்ட் ஆனவ, அதாவது அவளுக்கு தெரியாது பிரெக்னென்ட் ஆயிட்டா, ஆனா படுத்துட்டு வந்துட்டா. படுத்துட்டு வந்தவ நான் யாரை லவ் பண்றேனே தெரியலன்னு சொல்றது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு கான்செப்ட். ஒருத்தவங்க கூட போய் படுத்துட்டா, ஆனா நான் யாரை லவ் பண்றேன்னு எனக்கு தெரியல. அப்ப லவ் இல்லாம போய் படுக்கிறதுக்கு பேர் என்ன? அது பேர் காஜி. காதல் கிடையாது, காஜி.
ரெண்டுமே காக்கான்னு தானே ப்ரோ ஆரம்பிச்சது.
அது காஜிங்கிறது அது என்ன வார்த்தைன்னு கூட தெரியல நமக்கு.
எனக்கும் தெரியாது எங்கேருந்து வந்துச்சுனே தெரியல.
கேவலம். அது காமம் கூட சொல்ல, ஏன்னா காமம்ங்கிறது கூட அது இந்த இதை குறிச்ச வார்த்தை கிடையாது. அரிப்புன்னு வேணா சொல்லலாம் தமிழ்ல. நாய் போன்ற அரிப்பு, நாயரிப்பு. இது இன்னொரு வார்த்தை இருக்கு, அதை நம்ம சொன்ன கெட்ட வார்த்தையா போயிடும், பீ போட வேண்டியதா இருக்கும்.
சரி, அதெல்லாம் நம்ம பேச
அரிப்பு அது பேரு. என்ன என்ன கான்செப்ட் இது? ஒருத்தன் கூட போய் படுத்துட்டு வந்துட்டா, படுத்துட்டு வந்துட்டு நான் யாரை லவ் பண்றேன்னு தெரியல. அப்ப அவ என்ன தெரியுமா நினைக்கிறா? பிரதீப் ரங்கநாதனை அப்பவே கோமாளியா மூக்குல மாட்டி விட்டு ஒருத்தன் கூட போய் படுத்துட்டு வந்துருவாளாம். யாரை லவ் பண்றேனே தெரியல. இவன் உடனே வந்து நீ என்னதான் லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தானா என்ன பண்ணிருக்கான்? அதான் அந்த இளவு படம் இல்ல இளவு. அதுலயும் கொஞ்சம் கூட ஒரு இன்சென்சிட்டிவான பீப்புள். நம்ம படத்துல அவ்வளவு காட்சிகளை அசிங்கமா அருவருப்பும் இருக்கு. ஆனா இது மக்கள் வந்து கண்ணிலே படாம சிரிச்சிட்டு இருக்கீங்க. என்னடா என்னடா ஆச்சு தமிழ் சமூகத்துக்கு? எனக்கெல்லாம் பார்க்கும்போது காரி துப்புன்னு போல இருக்கு. இவர் டிராவிட படத்துல துப்பிட்டே இருக்காரு, மூஞ்சி பார்த்து தூ தூணு. எனக்கு அதே தான் தோணுது. ஆனா இவங்களுக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது, சிரிச்சிட்டு இருக்குங்க. பெண்கள் சிரிச்சிட்டு இருக்காங்க. அவன் தான் நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு டேரக்டா போகும்போது என்ன பண்ணிட முடியும்?
மறைமுகமா மிரட்டலாம், எல்லாம் பண்ணலாமே தவிர்த்து எதுவுமே பண்ண முடியாது.
ஆனா இந்த லூசுத்தனமான அந்த படத்தை பாக்குறாங்கன்னு வைங்களேன், வெளிநாட்டுல பாக்குறான், இல்ல வந்து இதை வந்து இந்தியா ஃபுல்லா பாக்குறாங்கன்னா நம்மள என்ன நினைப்பாங்க தமிழர்கள்?
இதான் இவங்களோட கல்ச்சர் போல.
அப்ப இவன் என்ன பண்றாங்க? நீ தெலுங்கு, நீ உன் ஆந்திரா போய் பன்னெண்டு மயிறு, தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துட்டு தமிழர்களை காட்டுறங்கிற பேர்ல கேவலம் மேல எடுத்து வச்சிருக்க படத்தை. இதுதான் இங்க பிரச்சனை. உன் கலாச்சாரத்தை காட்டினா நீ ஆந்திரால போயிடுறா, இதை ஹிந்தியில டப்புன்னு விடுவாங்க. பாக்குறவங்க என்ன தோணும்? தமிழ்நாட்டுல மினிஸ்டர்லேயே இப்படிதான். நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இந்த வேலையை செஞ்ச மினிஸ்டரும் தமிழ் மினிஸ்டர் கிடையாது. அவரும் உங்காள் தான். அவர் இந்த பண்ற வேலையை பண்ணாரு. அவரால கூட நீங்க இந்த படத்துல காட்டுற மாதிரி துப்பாக்கி எல்லாம் கழுத்துல வைக்க முடியாது. டார்ச்சர் பண்றாரு. அந்த அம்மா வந்து பத்திரிகையில வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிருது. எங்க அப்பா விட மாட்டேங்கிறாரு, என் கணவன் எங்க அப்பா வந்து கொலை மிரட்டல் விடுறாருன்னு பேட்டி கொடுத்துட்டு போயிரு. ஒண்ணும் பண்ண முடியல. அமைச்சரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதான் விஷயம். இதான் தமிழ்நாடு.